ரபியுதீன் நிறுத்தினாருண்டு என்கிட்ட ஆதாரம் இருக்கு. என்ன என்னத்தை நிறுத்துறாருன்னு வேணா நான் லிஸ்ட்டு போடுறேன். ஊருக்கு ஈபிக்கு ஒரு மூணு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபார்ம் போட வந்தோம், அதை இவர் தான் நிறுத்தினார். நாங்கள் சொல்கிற இடத்துல தான் போடணும், அவங்க சொன்ன இடத்துல போடக்கூடாதுன்னு அவர் ஏஐட்ட பேசுகிறாரு, ஏஇ என்று சொல்கிறாரு. இதுக்கு முன்னால் இருந்த ஏஇ. சரியா? அதே வேளை இந்தியன் கேஸு அந்த ஆதார் இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு அதை பதிவு பண்ணுறதுக்கு சொல்கிறாங்க. நான் போடுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இதை வெளியில் கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டு உடனே அங்கே போகிறாரு. இல்லை ஏற்கனவே இக்பால் நான் சொல்லியிருக்கேன், அங்கே போடுறதுக்காக ஒரு டேட்டு கொடு. இல்லை இல்லை முதல்ல நீங்கள் எங்கள் இதில் தான் போடணும், அவங்களுக்கெல்லாம் போடக்கூடாது, நாங்கள் தான் ஜமாத்து, எங்களுக்கு தான் போடணுங்கிறீங்க. அவர் சொல்கிறாரு, இல்லைங்க அதுவும் ஊருக்காக உள்ளது தானே, அவர் இதில் போடுறேன், இல்லை உங்களுக்கு ஒரு வாரம் போடுறேன், போட்டால் எங்கள் இதில் போடணும், இல்லாட்டி ஊரில் போடக்கூடாதுங்கிறீங்க. கடைசி வரையும் போடல. கூத்தாளூரில் போடுறாங்க, அத்திக்கல்ல போடுறாங்க. அப்போ இதெல்லாம் நிறுத்துறது யாரு? அப்போ நீங்கள் வந்து அடுத்தவங்க நிறுத்துறதா நீங்கள் ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணுறீங்க. இப்போ நான் நான் சொன்னதுக்கு அவங்க பேசுனது என்கிட்ட குரல் பதிவு இருக்குது, நீங்கள் சொன்னீங்கன்ட்டு. நான் இது நானாக சொல்லலை, நானாக வந்து இதை பொய்யெல்லாம் பேசலை. அவங்க ஏன் என்ன என் ஊருக்கு தந்தீங்களே, ஏன் நடத்தலை அப்படின்னு கேட்கும்போது இல்லை இப்படி நிறுத்துறாங்க. இபியில் கேட்கும்போது இல்லை இதை பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்று செய்யுங்களேன், நீங்கள் வந்து உங்கள் எம்எல்ஏ விட்டோ எம்பியை விட்டோ எங்களுக்கு ஒரு ஃபோன் அடிக்க சொல்லுங்கள், உடனே வச்சிடறோம். அப்போ ஊ நீங்கள் வந்து யார் செஞ்சால் என்ன, ஊருக்கு நல்லது, ஊருக்கு தேவை, அது செய்யுங்க. இந்த ஆச்சுங்க, இந்த இவர் வந்து நிர்வாகத்துக்கு உட்காந்து ஆறு வருஷம் ஆச்சுங்க. இந்த ஆறு வருஷத்தில் இவர் இந்த ஊருக்காக காசு வசூல் வசூல் பண்ணாமல், யார்கிட்டையும் நன்கொடைன்னு வசூல் பண்ணாமல், இந்த ஜமாத் அதிகாரத்தை வச்சு ஏதாவது ஒன்று இந்த ஊருக்கு செஞ்சுருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. நாங்கள் இருந்த காலத்தில் என்ன என்ன செஞ்சோன்னு வேணால் லிஸ்ட்டு போட்டு தரேன். ஜமாத்துன்னு இருந்துச்சுன்னா என்ன செஞ்சோம், என்ன செய்யப்பட்டதுன்னு தர்றேன். நீங்கள் இந்த ஆறு வருஷத்தில் என்ன இந்த ஊருக்காக அரசாங்கத்திட்டேருந்து வாங்கி கொடுத்துட்டீங்க? ஒரே ஒரு இது வேணா ஆயிரம் எம்எல்ஏ வந்தார், இதை எங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு வாட்ஸ்அப்பில் பரபரப்பாக ஒரு வாரம் பேசுவீங்க, அடுத்த ஒன்றுமே நடக்காது. எல்லாத்துலேயும் அதே மாதிரி தான். இந்த ரோடு அங்கேருந்து தகவல் அறிவுரிமை சட்டத்தில் ஜப்பான் சாவுலுக்கு போட்டு கேட்குறான், எம்எல்ஏ ஃபண்டில் என்ன இது வரைக்கும் இந்த பதவி ஒரு ரூபா கூட வந்ததா இல்லை, பூஜ்ஜியம். தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் அரசாங்கம் கொடுக்குது. நான் அதை நம்புறதா நீங்கள் சொல்கிறத நம்புறதா? இப்போ தைக்காலில் கழிவறை கட்டுறதுக்கு ஓஎன்ஜிசியிலேருந்து கட்ட சொல்லிட்டாங்கிற அந்த ஓஎன்ஜிசி பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு கழிவறை கட்டுறதுக்கு அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்குன்னு பிச்சை சொல்கிறாரு. நான் கேட்குறேன் என்ன ஏன்ட்டு, நாங்கள் பஞ்சாயத்தில் நாங்கள் பரிந்துரை பண்ணி கடிதம் கொடுத்துருக்கோங்கிறாரு.
ம்.
அதன் பிறகு இங்கே ஒரு கர்டசி என்ன, இது வந்து தர்காங்கிறது ஜமாத்து சம்மந்தப்பட்டது, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். அன்றைக்கி நானும் அந்த இடத்துக்கு அவங்க வர்றாங்க, ரெண்டு பேர் நிற்கிறாங்க, அவங்கள நான் பார்த்துட்டு கேட்டுட்டு தான் போகிறேன். உடனே அது டிஆர்பி ராஜாவின் வேண்டுகோளுக்கு இணங்க அங்கே கக்கு ஓஎன்ஜிசி நம்ம ஊருக்கு செய்யணுங்க. நீங்கள் பத்து பேர் ஊர்லேருந்து சும்மா போய் கேட்டாலே செய்வாங்க. அதுக்கு ஒரு எம்பி தேவையில்லைங்க, ஒரு எம்எல்ஏ தேவையில்லைங்க, ஒரு மந்திரி தேவையில்லைங்க. சாதாரணமாக ஊரில் ஒரு பத்து பேர் போய் எனக்கு எங்கள் ஊருக்கு தேவை இது, இதை செஞ்சு கொடுன்னா செஞ்சு கொடுக்க போகிறான். ஆல்ரெடி அடமாவடிக்கு செஞ்சு கொடுத்துருக்கான், எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு செஞ்சு கொடுக்குறான். நாங்களும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து அண்ணானூர் நான் எல்லாம் போய் மனு கொடுத்துட்டு வந்தோம். அந்த அடிப்படையில் தான் இந்த வேலையை நடந்துச்சுப்போம். நான் அது அதெல்லாம் பேசுனா பெரிய லென்த்தியாக போகுங்கிறதுனால நான் நிறைய எங்களை விட்டுட்டு நான் மீதி செய்தியை பேசுகிறேன். அப்போது எது வந்து ஊருக்கு வேணுமோ அதை செய்யலை, அதை எதையாவது ஒன்று மாற்றி சொல்லிட்டு இது அவர் செஞ்சார் இவர் செஞ்சாருங்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த ஊரில் என்ன என்ன சீர்கட்டுச்சுன்னு நான் சொல்லவா? நிர்வாகத்தை வந்து நிர்வாகம் செய்ய வேண்டிய வேலை ஒன்றும் இல்லைங்க. இந்த சுற்று வட்டாரம் எல்லா இடத்துலையும் கறி வாங்கணும்னா முதல்ல Podakkudi மார்க்கெட்டை நம்புவாங்க. ஏன்னா அங்கே நல்ல ஆடை மட்டும்தான் இருப்பாங்க, சீக்காடு அறுக்க மாட்டாங்க, பொண்ணாடு அறுக்க மாட்டாங்க, கடா கடா ஆடு மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு நம்பி இந்த சுற்று வட்டாரத்துலேருந்து அத்தனை கிராமத்துலேருந்து இங்கே வந்து வாங்கிட்டு போய் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி நிலைமை என்ன, கறிக்கடையெல்லாம் ரோட்டுக்கு வந்துருச்சு. உன் நிர் உங்களுடைய நிர்வாகம் உங்களால் ஒரு கறிக்கடை மார்க்கெட்டில் வச்சு மெயின்டைன் பண்ண முடியல. ஊரில் கறி சேகரைக்கு போனால் கறி கிடைக்குது, அத்தி கடைக்கு போகணும், வாழைச்சேரியில் வெட்டுறாங்க, தைக்காலுக்கு என்ன ரோட்டில் தனியாக அவன் என்ன ஆட்டா இருக்கிறாரு என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்கு தெரியும்? இதே ஜமாத்து கண்ட்ரோலில் பள்ளியாச கண்ட்ரோலில் மார்க்கெட்டு உள்ள ஒரு ஆர்டர் இருந்துச்சுன்னா மோதினார் வந்து சீக்காட்டை அறுப்பாரா? அறுக்க மாட்டார். மோதினார் இல்லாமல் அடுத்த ஆள் அங்கே ஆடை இருக்க முடியுமா? இப்போ இங்கே அங்கே அங்கே யார் வேணாலும் இருக்கிறாங்களா? யார் அறுக்கிறான்னே தெரியலையே. நீங்கள் யார் வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் விற்கலாம். தெருவுக்கு தெருவு மீன் கடை முதல்ல அந்த மாதிரி இருந்துச்சா? நீங்கள் நிர்வாகத்துக்கு வந்தாலும் தெருவுக்கு தெருவு மீன் கடை. உங்களால் ஒரு மார்க்கெட்டில் வந்து மீன் விற்க வச்சு வைக்க முடிஞ்சா? என்ன மீன் வருதுன்னு ஏதாவது தெரியுமா யாருக்கும்? அப்போ என்ன நீங்கள் இந்த ஊர் மக்களுக்காக செஞ்சிட்டீங்க? தெரு முழுக்க தண்ணி, என்னத்தை பண்ணிட்டீங்க அரசாங்கத்துன்னு சொல்லி? நீ முதல்ல ஜமாத்துங்கிறது எதுக்குங்க? ஜமாத்துங்கிறது என்னன்னா தனி மனிதனால் செஞ்சிக்க முடியாத செயலை ஒரு கூட்டாக இருந்து அதை அரசுகிட்ட இருந்து செஞ்சுக்கிறது, இல்லை ஒரு கூட்டாக இருந்து ஒரு வேலையை செஞ்சுக்கிறது. நம்மளுடைய ஜமாத் அமைப்பு எதுக்கு தேவைப்படுது? இதுக்கு தான். அதுக்கு தான் ஒரு அசோசியேஷன், அதுக்கு தான் ஒரு சுன்ன. இப்போ இந்த சுன்னத்துல் ஜமாத் இருக்குது.
அவங்க என்ன, அவங்க பஞ்சாயத்தெல்லாம் பண்ணல, அவங்களுடைய வேலை பஞ்சாயத்து பண்ணுற வேலை இல்லை, அவங்களுடைய வேலை இது. ஆனால் பொது விஷயங்களில் அவங்களால முடிஞ்சு செய்கிறாங்க. ஒரு தொழில் முனைவோருக்கு லோனு ஒரு இதை போட்டு பேசுகிறாங்க, சிறு தொழிலில் பேசுகிறாங்க, பேங்க்காரவங்களை பேசுகிறாங்க, கூப்பிட்டு வச்சு நடத்துகிறாங்க. இது வந்து இது மத நல்லிணக்கம். ஒரு மீலாது மாநாடு, எல்லாத்தையும் கூப்பிடு, இந்து முஸ்லீம் எல்லாத்தையும் கூப்பிடு, ஒன்றா உட்கார வை, பேசு, நம்மளுடைய சமத்துவம் அங்கே போகட்டும், செய்யட்டுமே, அதில் என்ன உனக்கு போட்டி? இப்போ இந்த மாதிரியான பொது விஷயங்களை எந்த அமைப்பு வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த நிர்வாக ரீதியாக செய்ய வேண்டியது ஜமாத் தான் செய்யணும். அதை எங்கே செஞ்சீங்க? நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை செய்கிறீங்க.